Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு பரோட்டா ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. ஆல்ரெடி நான் பரோட்டா உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துருக்கேன் முன்னாடியே. இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக விருதுநகர் பொரிச்ச பரோட்டா தான் செய்ய போகிறோம். கிட்ஸ் எல்லாம் இந்த சம்மரில் வீட்டில் இருக்காங்க இல்லைங்களா, அதனால் வந்து இந்த மாதிரி எல்லாம் நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். என்னைக்காச்சும் ஒரு நாள் வீட்டில் செஞ்சு கொடுக்குறதுல தப்பு இல்லைங்க. பரோட்டா அப்படின்னாலே நம்ம வந்து முட்டை போட்டு பிசையணும் அப்படின்னு நினைப்பேங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தாலும் இந்த பரோட்டா தாராளமாக எடுத்துக்கலாம். நான் முட்டையெல்லாம் போட்டு பிசைய போகிறதில்ல. இன்னைக்கு வந்து பால் விட்டு மட்டுமே பிசைஞ்சு செய்ய போகிறேங்க. வாங்க இப்போ இந்த விருதுநகர் பொரிச்ச பரோட்டா எப்படி செய்யறது பார்க்கலாங்க. இப்போ பரோட்டா செய்கிறதுக்கு மைதா எடுத்துக்கிறேங்க. மைதா வந்து நான் இன்றைக்கி நானூறு கிராம் போல் சேர்க்குறேன். அரை கிலோ மைதாவில் நான் ஒரு நூறு கிராம் மீதி வச்சுட்டேங்க. நானூறு கிராம் மட்டும் இதில் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு சிட்டிகை சமையல் சோடா சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. போதும் பாப்பா. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு நூற்றம்பது மில்லி பால் வந்து நான் வெது வெதுப்பான சூட்டில் எடுத்திருக்கேங்க. நீங்கள் அரை கிலோ மாவு போடுறீங்க அப்படின்னா இரநூறு எம்எல் பால் எடுத்துக்கலாம். அதாவது இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஊற்றி பிசைஞ்சுக்கலாங்க. பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். மீதி பாலை ஊற்றிக்கலாம். பத்தலைன்னா கூட தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் எல்லாமே சேர்த்துட்டேங்க. கூட நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. மாவு நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் பிசைஞ்சுக்கணுங்க. இந்த பாருங்கள், மாவு நம்ம பிசைஞ்சது இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துடணும். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் நான் இப்போ எங்களோட கிச்சன் டாப்லேயே தான் வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கிறேங்க. என்ன தான் நம்ம பாத்திரத்தில் பிசைஞ்சாலும் நம்ம இந்த மாதிரி கிச்சன் டாப்பு இல்லைன்னா உங்கள் வீட்டில் டைனிங் டேபிள் இந்த மாதிரி இருக்க இடத்துல இந்த மாதிரி நல்லா உருட்டி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நல்லாவே இதை ஒரு நாலு அடி அடிச்சுக்கலாம். உங்களுக்கு சப்பாத்தி இடுற போர்டு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போர்டுலேயே கூட அடிச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கிச்சன் டாப்பில் தான் அடிக்கிறேன்.
அம்மாச்சி, Why this கொலவெறி?
கொலவெறின்னு சொல்கிறியா? அப்படிலாம் இல்லை பாப்பா, அப்போ தான் நல்லா பரோட்டா சூப்பராக வரும். அடித்தாதான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிச்சன் டாப்லேயே அடித்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், மாவு வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்கு. இப்போ இதை நம்ம உருட்டிக்கலாம். நம்ம இன்றைக்கி பொரிச்ச பரோட்டா பண்ணுறோம் அப்படிங்கிறதால சின்ன உருண்டைகள் தான் நான் போட்டுக்கிறேங்க. இப்போது இந்த சைஸ்க்கு எல்லாத்தையும் உருட்டிடலாங்க. நல்லா இந்த மாதிரி வலுவலு வலுன்னு உருட்டிக்கணுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு உருண்டைகள் எல்லாமே உருட்டியாச்சு. இப்போ இதில் ஃபுல்லாக நான் கடலெண்ணெய் விட்டுற போகிறேன். ஆயிலே தான் ஊறணுங்க. சரசுமா இவ்வளோ எண்ணெய் விடுறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? மீதி இருக்க எண்ணெய் வந்து நம்ம சுடுறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒன் ஹவர் ரெஸ்ட் கொடுத்துருவோங்க. ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். நம்ம ஊற வச்ச உருண்டைகள் நல்லா ஊறிடுச்சுங்க. நான் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா இடையில இடையில இந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுட்டேங்க. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டாக எடுத்து நம்ம தேய்ச்சிக்கலாம். எண்ணெயிலேருந்து கொஞ்சம் வெளியில் எடுத்துடலாங்க. நம்ம தேய்க்கிறதுக்குமே எண்ணெய் விட்டு தான் தேய்க்க போகிறோம். அதனால் இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் கிச்சன் டாப் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வந்து இதுலேயே தேய்க்கிறேங்க. இப்போ கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கையில் நல்லா இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கலாம். நம்ம பெருசாக தான் விரிக்க போகிறோம். அதுக்காக வந்து நல்லா வந்து இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பூரி கட்டையால் தேய்ச்சி விட்டுக்கலாங்க. நம்மளால் மேக்ஸிமம் எவ்வளோ விரித்து தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம். பரோட்டா மாஸ்டர்லாம் வந்து வீசுவாங்க, அதையே நம்ம வந்து கையில் விரிச்சுக்கிட்டோம், அவ்வளோதாங்க. இப்போ ஓரத்தில் எல்லாமே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். பரோட்டா அப்படின்னாலே கொஞ்சம் எண்ணெய் தான் இழுக்குங்க. இப்போ இந்த ஓரத்துல எல்லாம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை இன்னும் கொஞ்சம் விரித்து கொடுங்க. நல்லா விரிஞ்சு வரும். நல்ல எலாஸ்டிக் மாதிரி விரிஞ்சு கொடுக்குங்க. பாருங்கள், நல்லா விரிஞ்சு கொடுக்குது. உங்களுக்கு கையில் எடுக்கும்போதே தெரியும் விரிஞ்சு கொடுக்கறது. இப்போ இந்த அளவுக்கு விரிஞ்சு கொடுத்ததை ஒரு கார்னர்லேருந்து எடுக்கலாங்க. எடுக்கும்போது கையிலேயே வந்து இந்த மாதிரி விசிறி மடிப்பாக மடிச்சிட்டே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி சுற்றி வச்சிடணும். இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக சுற்றிட்டோம் பாருங்கள். இப்போ இதில் மேலால் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணுங்க. நாலஞ்சு இந்த மாதிரி தேய்ச்சி சுற்றினதுக்கப்புறமா போட்டுக்கலாங்க. இப்போ அடுத்த பரோட்டாவையும் அதே மாதிரி கையில் தட்டிட்டு தேய்க்க ஆரம்பிச்சிடலாங்க. நான் மறுபடியும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன்.
இப்போது கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் அப்படியே எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாங்க. கொஞ்சம் விரித்து விட்டுறலாம் கையிலையே. பாருங்கள், நல்லா விரிக்க வருது. நல்லா அப்படியே எலாஸ்டிக் மாதிரி விரிஞ்சு கொடுக்கும். கார்னர்லேருந்து இந்த மாதிரி நம்ம விசிறி மடிப்பாக கை விரலை கீழே வச்சுட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டே வரணுங்க. இடையில நீங்கள் பிஞ்சிருச்சுன்னா கவலையே பட வேண்டாம், அது சுற்றும் போது சரியாயிரும். இந்த மாதிரி சுற்றிடணும், அவ்வளோதாங்க. இந்த எட்ஜஸை கொண்டு வந்து கீழே சொருகிடணும். பாருங்கள், அடுத்த பரோட்டாவும் ரெடி ஆயிடுச்சு. சுற்றி வச்சுருக்க பரோட்டாவை இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான தட்டு எடுத்துகிட்டு இதில் தட்டிக்கலாம். இப்படி உள்ளங்கை வச்சுட்டு தான் ப்ரெஸ் பண்ணணும். ரொம்ப இப்படி இப்படி தட்டக்கூடாது, இந்த மாதிரி தான் ப்ரெஸ் பண்ணிக்கணும். அடுத்த ரெண்டு பரோட்டாவையும் அதே மாதிரி தட்டிடலாங்க. இப்போ பாருங்கள், சுற்றி வச்ச பரோட்டாலாம் இந்த மாதிரி தட்டிட்டேன். இப்போ நம்ம பொரிச்ச பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. இப்போ பரோட்டா ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தோசைக்கல் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. கொஞ்சம் குழியான கல் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெயில் பரோட்டாவை கொஞ்சம் சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எண்ணெயில் பொரிக்க போகிறோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சே போட்டுக்கலாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி ஆஃப் பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் பொரிப்போம். இடையில கொஞ்சம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் செவந்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம், தோசைக்கல்லேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மூணையும் உங்களுக்கு எண்ணெயில் பொரித்து காட்டுறேங்க. இப்போ எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு நான் கடலெண்ணெய் விட்டுக்கிறேன். நம்ம கடலெண்ணெய் மைதா மாவு உருண்டைகள் ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் தான் நான் விட்டுருக்கேன். இது கொஞ்சம் ஆயிலே தான் பொரிக்கணுங்க, அதனால் கொஞ்சம் பொரியிற அளவுக்கு தான் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, ஆவி வருது. விட்டு வச்ச பரோட்டா இதில் போட்டுடலாங்க. இப்போது அடுத்தடுத்த பரோட்டாக்களையும் சேர்த்துடலாம். பாருங்கள், எண்ணெயில் போட்ட உடனே வந்து நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பெரட்டி விட்டுக்கலாம். அடுப்பை ஃபஸ்ட்டு போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஓரத்தில் இருக்க பரோட்டா நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இதை எடுத்துடலாம். எடுக்கும்போது இந்த மாதிரி ஓரத்தில் கொண்டு வந்து தோசைக்கல்ல இப்படி வச்சிடலாங்க. இந்த எண்ணெயெல்லாம் வடிஞ்சு உள்ளே போகும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வடிய விட்ட பரோட்டாவை எடுத்துடலாங்க.
பாருங்கள், இதுவுமே ரெண்டுமே நல்லா செவந்து வந்திருக்கு. ஓரத்தில் தள்ளி வச்சுக்கலாம் கொஞ்சம். இப்போ இந்த ரெண்டு பரோட்டாவில் இருக்க எண்ணெயுமே நல்லா வடிஞ்சிருச்சுங்க. இப்போ இதையும் எடுத்துடலாம்.
நான் ஒரு ரெண்டு மூணு பரோட்டா தான் தேய்ச்சி போட்டேங்க. அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா தேய்ச்சி விட்டு சுற்றி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போது அடுத்த செட்டு பரோட்டாவும் நான் இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு ரெடியாக வச்சுருக்கேங்க. அதையுமே எண்ணெயில் சேர்த்துடலாம். அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விடும்போது எண்ணெய் தெரிச்சிருங்க. அதனால தான் இந்த மாதிரி ரெண்டு தோசை திருப்பி வச்சு நான் பெரட்டி விடுறேன். கொஞ்சம் பொறுமையாக தான் வேக வச்சு எடுக்கணுங்க. பாருங்கள், நல்லா கீழ்ப்பகுதி வந்து செவந்து வந்திருக்கு. பரோட்டாவை பார்க்கும்போதே நமக்கு நல்ல மொறுமொறுப்பு தெரியுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஓரத்தில் தள்ளி விட்டுறலாம் எல்லா பரோட்டாக்களையுமே. பரோட்டா கடையிலலாம் வந்து தனியாக சுட்டு எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஓரத்துலேயே எல்லா பரோட்டாவையும் வச்சுருவாங்க. அந்த சூட்லேயே கொஞ்சம் வெந்துடும், அதுலேயே பெரட்டி விட்டுக்குவாங்க. அப்புறமா சென்டரில் தள்ளி விட்டு தள்ளி விட்டு வேக வச்சு எடுப்பாங்க. கல் பெருசாக இருக்கிறதால நம்ம வந்து வீட்டில் இந்த மாதிரி கல் தான் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அதனால் முதல்ல ஒரு முறை சுட்டு எடுத்துட்டு ரெண்டாவது முறை இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த பரோட்டாக்களும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட விருதுநகர் பொரிச்ச பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து பரோட்டாலாம் போட ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வந்து எங்கள் பொண்ணும் எங்கள் குட்டிமாவும் தான் எனக்கு வந்து தேய்ச்சி சுற்றி கொடுக்குறாங்க. இப்போ கடைசியாக வந்து எங்கள் குட்டிமா நானும் ஒன்று தேய்ச்சே ஆகணுன்ட்டாங்க. அவங்க தேய்ச்சதில் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பபுள் வந்திருக்கு. இந்த மாதிரி பபுள் வந்துச்சு அப்படின்னாலே பரோட்டா வந்து நல்லா வருங்க. சூப்பராக தேய்ச்சிருக்க கண்ணம்மா.
Thank you Machi.
ஓகேடா.
பரோட்டா செய்கிறது இவ்வளோ ஈஸியாக அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பாருங்கள், வீட்டிலேயே எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கேன்.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி பொரிச்ச பரோட்டாவும் எம்டி சால்னாவும் இப்போ ரெடியாக இருக்குங்க. இப்போ இந்த பரோட்டாவை நம்ம செஞ்சதுக்கப்புறமா கையில் வந்து தட்டிக்கணும்.
ரெண்டு பரோட்டா மட்டும் இப்போ ஒரு தட்டில் எடுத்துக்கிறேங்க.
இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி தட்டி விடும்போது தான் நல்லா நமக்கு வந்து பாருங்கள், இந்த மாதிரி லேயர் லேயராக கிடைக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி லேயர் லேயராக வருங்க. இந்த மாதிரி தட்டிட்டு தான் சாப்பிடணும் பரோட்டா.
இந்த மாதிரி செய்கிற பரோட்டாவுக்கு நான்வெஜ் குழம்பு, கிரேவி எல்லாமே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி எம்டி சால்னா பண்ணியிருக்கேன். இதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள்.
இப்போ நான் டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேங்க. பாருங்கள், கையில் எடுக்கும்போதே வந்து நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கு பாருங்களேன்.
பரோட்டா ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. ஆதிரா, பரோட்டா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள்.
அம்மாச்சி. ஓகே அம்மாச்சி. சூப்பராக இருக்கு அம்மாச்சி.
மொறு மொறுன்னு வந்திருக்கா?
Thank you மச்சி.
ஓகேடா, இன்னைக்கு உனக்காக தான் அம்மாச்சி செஞ்சுருக்கேன், சரியா?
ஓகே.
விருதுநகர் பொரிச்ச பரோட்டா அப்படின்னா விருதுநகர் பொரிச்ச பரோட்டா மாதிரியே ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. அதுவும் நான் விருதுநகர்காரங்களை கேட்டு தான் செஞ்சேன். ஆமாங்க, எனக்கு வந்து செட்டிநாடு சிமெண்ட்ஸில் இருக்கும்போது அண்ணி டாக்டர் அண்ணன் வீட்டில் அண்ணி ஆஷா அண்ணி தான் இதெல்லாமே நான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் இதை செய்ய ஆரம்பிக்கும் போது கூட அண்ணி எனக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் நான் பண்ணினேன். விருதுநகரில் வந்து இந்த பரோட்டா ஃபேமஸ்ஸு. அவங்க நேட்டிவ் விருதுநகர் தாங்க. இப்போ வந்து சிவகாசியில் இருக்காங்க அண்ணி. ஆஷா அண்ணி தான் சொன்னாங்க, சரசு நீங்கள் ஒரு முறை தோசைக்கல்ல போட்டு ஆஃப் பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் பொரிச்செடுங்க, ரொம்ப நல்லா வரும் அப்படின்னாங்க. நானும் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக பொரிச்ச பரோட்டா பண்ணுறேங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. மைதா வந்து உடம்புக்கு கெடுதல் தான், இருந்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் செஞ்சு கொடுக்குறதுல தப்பு இல்லைங்க. எங்கள் குட்டிமா இன்னைக்கு அம்மாச்சி பொரிச்ச பரோட்டா செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டாங்க. இப்போ கூடவே வந்து எங்கள் பொண்ணு எங்கள் குட்டிமா ரெண்டு பேருமே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. சூப்பராக பொரிச்ச பரோட்டா போட்டு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி பரோட்டாலாம் செஞ்சுட்டு கூடவே கிரேவி குருமா ஏதாவது வச்சுக்கிட்டு பக்கத்தில் வந்து ஆனியன் வந்து நல்லா ஸ்லைஸாக நறுக்கிக்கணும். நல்லா நைஸாக நறுக்கிடணும். நறுக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் லெமன் விட்டு உப்பு போட்டு அதை பெசரி வச்சுட்டு குருமாவில் தொட்டுட்டு அதையும் ஒரு வாய் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் சான்ஸே இல்லைங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னைக்கு நான் செஞ்ச இந்த பொரிச்ச பரோட்டா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.